தளபதி சிக்ஸ்டி நைனோட கேஸ்ட் அண்ட் க்ரூ அனௌன்ஸ்மெண்ட் இன்னையில இருந்து நெக்ஸ்ட் த்ரீ டேஸ்க்கு இருக்கும்னு ப்ரொடக்ஷன் கம்பெனியில் அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வச்சு பார்க்குறப்ப மமிதா பைஜு, பாபி டியோல், பூஜா ஹெக்டே, பிரியாமணி, பிரகாஷ் ராஜ்லாம் இந்த படத்தில் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. தளபதி சிக்ஸ் நைன் பாபி டியோலுக்கு ரெண்டாவது தமிழ் மூவி. ஏற்கனவே நம்ம சூர்யாவோட காம்போல வில்லனா நடிச்சிருக்காரு. மோஸ்ட்லி நம்ம தளபதி படத்துலேயே நெகட்டிவ் ரோலில் வரதுக்கு தான் சான்ஸ் அதிகம். ஹச் வினோத்தோட டைரக்ஷனில் அனிருத்தோட மியூசிக்கில் இந்த படத்தோட பூஜை வர அக்டோபர் நாலாம் தேதியும் ஷூட்டிங் அக்டோபர் அஞ்சுல தான் ஸ்டார்ட் ஆகுங்கிற மாதிரி தான் நியூஸ் வந்திருக்கு. ஒரு பொலிட்டிக்கல் ஆக்ஷன் படமாக இது ரெடியாக போகுது. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வேட்டையனோட சென்சார் போஸ்டரும் வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த மூவிக்கு யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. Run time two hours forty three minutes. இந்த படத்தோட நியூஸ் ஸ்டில்ஸும் சோசியல் மீடியாவில் வந்திருக்கு. டிஜே ஞானவேல் டைரக்ஷனில் அனிருத் மியூசிக்கில் வர அக்டோபர் டென்னில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. லப்பர் பந்து ரிலீஸ் ஆன டென் டேஸில் தமிழ்நாடுல மட்டும் அரௌண்ட் சிக்ஸ்டீன் க்ரோர்ஸ் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. மெய்யழகன், தேவரா இந்த மாதிரியான படங்கள் ரிலீஸ் ஆனாலும் லப்பர் பந்து தேட்டரிக்கலாக ஒரு பெரிய பிளாக் பஸ்டர். மெய்யழகன் ரிலீஸ் ஆன ஃபோர் டேஸில் தமிழ்நாட்டில் மட்டும் அரௌண்ட் டுவெல் க்ரோர்ஸ் கிட்ட கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஃபர்ஸ்ட் மூணு நாளாக இந்த படம் டீசெண்டான கலெக்ஷனை கொடுத்துருக்கு. ஆனால் இந்த வீக் டேஸில் இந்த படத்தோட கலெக்ஷன் பெருசாக ட்ராப் ஆகியிருக்கு. இனி வரப்போகிற நாளில் மெய்யழகன் படத்தோட கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம தளபதி விஜயோட the greatest of all time October three நெட்ஃப்ளிக்ஸில் ப்ரீமியர் ஆகும்னு அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னமுமே இந்த படம் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய தேட்டரில் ரன் ஆகுது. வேட்டையன் ரிலீஸ் வரைக்குமே நம்ம கோட்டோட ரன் தேட்டரில் எதிர்பார்க்கலாம். கோட் ஓடிடியில் எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் வருதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ராஜபுத்திரன் ஒரு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இப்போ வெளியாகி இருக்கு. எட்டு தோட்டாக்கள் வெற்றியும் பிரபுவும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இது ஒரு ரூரல் டிராமா. எட்டு தோட்டாக்கள் வெற்றியோட நெக்ஸ்ட் வரப்போகிற படம் தான் ஆலன். இதோட ஆடியோ ட்ரெய்லர் வர அக்டோபர் நாலு லான்ச் பண்ண போகிறாங்க.